வணக்கம். அன்பு, பற்றின்மை, இந்த ரெண்டு வார்த்தைக்கும் உண்மையான அர்த்தம் என்ன? நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்ன கனெக்ட் ஆகுது? வாங்க, ஸ்ரீ பகவத்தோட போதனைகள் வழியா இந்த ஆழமான விஷயங்களை கொஞ்சம் சிம்பிளா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி வாங்க, முதல் விஷயமே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்க போகுது. அன்பை பத்தி நாம இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்த எல்லாத்தையும் அப்படியே தலைகீழ புரட்டி போடுற மாதிரி ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கலாம். இப்போ நான் உங்களையே கேக்குறேன், ஒருத்தரை உண்மையா லவ் பண்றதுனா என்ன? பொதுவா நாம என்ன நினைப்போம்? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கிறது, அதானே? ஆனா உண்மையான அன்பு இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருந்தா யோசிச்சு பாருங்களேன்.
ஒருத்தர் தாடி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. ஏன்னு கேட்டா, என் மனைவிக்கு தாடினா பிடிக்காது, அதனாலதான் அவளுக்காகவே வளர்க்கறேன்னு சொல்றாரு. என்னடா இது ஒரு மாதிரி முரணா இருக்குன்னு தோணுதா? ஆனா பாருங்க, இந்த முரண்பாடுக்குள்ளதான் ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. அன்ப நாம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு புது கோணத்துல பாக்குறதுக்கு இதுதான் முதல் படி.
அப்போ இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்புங்கிறது நாம ஆசைப்படுற ஒரு விஷயத்தை அடையறதில்ல, அது ஒரு மனநிலை, ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட். ஸ்ரீ பகவத் இத ரொம்ப அழகா உடன்பாட்டு உணர்வு அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா என்னன்னா, அன்புங்கிறது இன்னைக்கு வந்து நாளைக்கு போற ஒரு எமோஷன் கிடையாது. அது ஒரு அடிப்படை மனநிலை. அதாவது எது நடந்தாலும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கேள்வி கேட்காம, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம அதை அப்படியே ஏத்துக்கிற ஒரு பக்குவம்.
இப்ப இத பாருங்களேன், ரொம்ப சிம்பிள். நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற எல்லா உணர்ச்சிகளுக்கும் காரணம் இந்த ரெண்டு விஷயம்தான். ஒன்னு உடன்பாட்டு உணர்வு, அதாவது ஏத்துக்கிறது. இன்னொன்னு முரண்பாடு, அதாவது எதிர்க்கிறது. ஒன்னு அமைதிக்கு வழிவகுக்கும், இன்னொன்னு போராட்டத்துக்கு. சாய்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றேன் கேளுங்க. உங்க குழந்தை தெரியாம ஒரு பூஜாடிய உடைச்சிடுச்சு. உங்களுக்கு குழந்தை மேலதான் கவலை வரும். அதே ஜாடிய பக்கத்து வீட்டு குழந்தை உடைச்சா உங்களுக்கு ஜாடி மேலதான் கோவம் வரும். பாத்தீங்களா? சம்பவம் ஒண்ணுதான், ஆனா நம்ம ரியாக்ஷன் வேற. ஏன்? ஏன்னா நம்ம குழந்தை விஷயத்துல நமக்கு ஒரு உடன்பாடு இருக்கு. அங்கதான் எல்லா வித்தியாசமும் ஆரம்பிக்குது. சரி, இந்த உடன்பாட்டு உணர்வுன்ற ஐடியா இப்ப நமக்கு தெளிவா புரியுது. இது கூடவே சேர்ந்து வர்ற இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்னு இருக்கு. சொல்லப்போனா அது இல்லாம அன்பே இல்ல. அதுதான் சுதந்திரம். சிம்பிளா சொல்லணும்னா, உண்மையான அன்பு இருக்கணும்னா அங்க சுதந்திரம் இருந்தே ஆகணும். நீங்க ஒருத்தரை நேசிக்கிறீங்கன்னா அவங்க அவங்களா இருக்கிறதுக்கான முழு சுதந்திரத்தையும் நீங்க கொடுக்கணும். நீ இப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும்னு நீங்க கண்டிஷன் போட்டா அதுக்கு பேர் அன்பு இல்ல, கண்ட்ரோல். எதிர்பார்ப்பு வந்தாலே அங்க சுதந்திரம் போயிடும். சுதந்திரம் போனா அன்பும் போயிடும்.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? நாமளே நமக்குன்னு சில கொள்கைகளை வச்சுக்கிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அதுவே நமக்கு ஒரு சிறையா மாறிட்டா என்ன ஆகும்? வாங்க, குற்ற உணர்ச்சியால ரொம்பவே கஷ்டப்பட்ட ஒரு ஹீலரோட கதையா பார்க்கலாம்.
இந்த கதையை கொஞ்சம் கவனிங்க. ஒரு அக்யூஹீலர், அவர் மேற்கத்திய மருத்துவத்தை பயங்கரமா எதிர்க்கிறார், அது ஒரு பாவம்னு பிரச்சாரம் பண்றார். இது அவரோட கொள்கை. ஆனா திடீர்னு அவருக்கு உடம்பு முடியாம போகுது, மூச்சு திணறல், எடை குறைஞ்சு கிட்டத்தட்ட உயிருக்கே ஆபத்து. அப்போ அவங்க மனைவி அவரை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க மேற்கத்திய மருத்துவம் தான் அவரோட உயிரையே காப்பாத்துது. உடல் ரீதியா அவர் குணமாயிட்டார். ஆனா மனசளவுல ஐயோ நான் நம்புன கொள்கைய நானே மீறிட்டேனேங்கிற குற்ற உணர்ச்சி அவரை கொன்னுடுச்சு.
அவர் மனசுக்குள்ள ஒரே போராட்டம். நான் இனிமே எப்படி என் பேஷன்ஸ பாப்பேன், மத்த ஹீலர்ஸ்லாம் என்னைய பத்தி என்ன நினைப்பாங்கன்னு புலம்புறாரு. இங்க என்ன தெரியுது? அவரோட அடையாளமே அவரோட கொள்கை தான். அந்த கொள்கையை உடைஞ்சப்போ அவரோட மன அமைதியும் மொத்தமா உடைஞ்சிருச்சு.
அப்ப பாருங்க, அசல் பிரச்சனை அவர் எடுத்துக்கிட்ட மருத்துவத்துல இல்ல, அவர் தனக்கு தானே உருவாக்கிக்கிட்ட அந்த பிடிவாதமான நெகிழ்வற்ற கொள்கையில தான் இருக்கு. அந்த நேரத்துல அது ஒரு தேவைன்னு ஏத்துக்க முடியாம போனதுதான் அவரோட இவ்ளோ பெரிய மன துன்பத்துக்கே காரணம்.
சரி, இப்போ ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி பிடிவாதமான கொள்கைகளையும் எதிர்பார்ப்புகளையும் விட்டு வெளியே வர்றதுதான் வழினா, அதை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி அப்ளை பண்றது? அதுக்கான வழிய ஒரு அரசனோட கதை மூலமா ரொம்ப அழகா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஒரு பெரிய ராஜ்யம் செழிப்பா இருக்கு. அந்த ராஜ்யத்தை ஆள்ற ஒரு வெற்றிகரமான அரசன். ஆனா அவனுக்கு மனசுல துளி கூட நிம்மதி இல்ல. ஏன்? ஏன்னா அந்த ராஜ்யத்தோட எல்லா பொறுப்பும் தன் தலைமையில இருக்கிறதா நினைச்சு அந்த பாரத்தை தூக்க முடியாம நசுங்கி போயிருந்தான்.
அப்பதான் அவர் ஒரு முனிவர்கிட்ட போய் தனக்கு நிம்மதி வேணும்னு சொல்லி தன்னோட முழு ராஜ்யத்தையும் அவருக்கே கொடுத்துடுறார். அந்த முனிவரும் அதை ஏத்துக்கிட்டு, இனிமே இந்த ராஜ்யம் என்னோடது, நீ இதுல இருந்து ஒரு பைசா கூட எடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்புறம் நீயே இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய், ஆனா ஏன் சார்பா ஒரு பிரதிநிதியா மட்டும் செய்ன்னு சொல்றாரு. 2 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தா அரசன் அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கான். ஆனா இப்போ முழு மன அமைதியோட இருக்கான். எப்படி?
அதுக்கு பேரு தான் செயலற்ற செயல். அதாவது உங்க வேலைய உங்க கடமைய 100% சரியா செய்யுங்க, ஆனா அதோட முடிவு என்ன ஆகுங்கிற பற்று இல்லாம செய்யுங்க. செயல் மட்டும்தான் உங்களுடையது, அதோட விளைவு உங்களுடையது இல்ல. இந்த ஒரு புரிதல் போதும்.
அந்த அரசன் இனிமே அந்த ராஜ்யத்துக்கு ஓனர் கிடையாது. அவன் வெறும் ஒரு பராமரிப்பாளன், ஒரு கேர்டேக்கர். அந்த உரிமைங்கிற சுமை இறங்குனதும் மன அழுத்தம் மொத்தமா காலி. அப்ப பாருங்க, அமைதிங்கிறது சும்மா இருக்கிறதுல இல்ல, நம்ம வேலைய பற்றில்லாம செய்யறதுல தான் இருக்கு.
சரி, இப்போ கடைசியா ஒரு கேள்வி உங்ககிட்டயே கேக்குறேன். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற ஒரு செயலோட முடிவு உங்க கண்ட்ரோல்ல இல்ல, அது உங்க பொறுப்பு இல்லன்னு உங்களுக்கு உறுதியா தெரிஞ்சா, இப்போ உங்க மனசுல இருக்கிற எந்த பெரிய பாரத்தை இறக்கி வைப்பீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.